குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
துலாம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களே அபாரமான நன்மைகளை பெறப்போகிறது துலா ராசிக்காரர்கள் மட்டும்தான். மூன்று பெயர்ச்சியும் சூப்பர் டூப்பர் டாப்பாக இருக்குது துலா ராசிக்காரர்களுக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ போன வருஷம் கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கடவுள் வந்து உங்கள் பக்கம் கண் திறந்திருக்கிறாருங்க. அதுதாங்க உண்மை. துலா ராசிக்காரர்களுக்கு இப்போது ஐந்தில் இருக்கக்கூடிய சனி ஆறாம் இடத்திற்கு மாறுகிறார் மார்ச் மாதம் இருபத்தொம்போதுலேருந்து. மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து இப்போது எட்டில் இருக்கக்கூடிய செவ்வ இவர் எட்டில் இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் இடத்திற்கு மாறி ராசியை பார்க்க போகிறார். இப்போது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய பத்தாம் இடத்தில் இருக்க, அதாவது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஆறு பன்னிரெண்டாம் இடங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் அப்படியே ஜூன் மாதத்தில் பதினோராம் இடத்துல கேது வந்துடுறாரு. ஆக பதினொன்றில் கேது, ஒம்போதில் குரு, ஆறில் சனின்னு ஐயோ ஐயோ மூணு சனி பயிற்சி, கேது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியும் சூப்பராக இருக்குதுங்க துளாராசிக்காரர்களுக்கு. தொட்டது துலங்கும், எண்ணம் பலிக்கும், நல்லது நடக்கும், எல்லாம் கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாங்க துளாராசிக்காரர்களுக்கு. துளாராசிக்காரர்களுக்கு நான் விரிவாக சொல்ல மாட்டேங்க, சுருக்கமாக சொல்லிடுவேங்க. எல்லாம் கிடைக்க போகிற ஆண்டு அவரவருடைய வயதிற்கேற்றார் போல் நோய் தீரும், கடன் தீரும், வீடு வாங்க முடியும், காடு வாங்க முடியும், தோட்டம் வாங்க முடியும், குடும்பம் அமையும், கல்யாணம் நடக்கும், கணவன் மனைவி பிரிவு அப்படியே இதாக போகணும், கோர்ட்டில் இருந்த கேஸு சரியாகும், அண்ணன் தம்பி உறவு சரியாகும், எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பு. பெரியவர்களுக்கு சிறியவர்களால் அனுகூலம். பிள்ளைய ஒரு பேச்சை கேட்க மாட்டேங்குது, அப்பா அம்மா ஒரு பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, குடும்பம் ஒன்றா இல்லை, புருஷன் பொண்டாட்டி தனியாக இருக்கிறோம், அவர் அங்கே இருக்கிறார், இவர் இங்கே இருக்கிறார், அவர் வெளிநாட்டில் இருக்கிறார், வெளிநாட்டில் இருக்கிறார், பொண்டாட்டிக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, பிள்ளைக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல. வாழ்க்கையில் என்ன என்ன பிரச்சனைகள்லாம் பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தியதோ அந்த பிரச்சனைகளெல்லாம் அப்படியே முடியக்கூடிய அற்புதமான நல்ல ஆண்டுங்க இந்த ஆண்டு. ஆக மூன்று பெயர்ச்சிகளும் ஒரு நேரத்தில் ஒரு ஒரு ராசிக்கு சுபமாக வருவது என்பது எப்போதோ ஒரு முறை அத்தி புத்தார் போல செய்யக்கூடிய அமைப்பு. இப்போ நான் சுருக்கமாக சொல்லிட்டேன் இல்லையா? சனி ஆறில் வருவது, குரு ஒன்பதில் வருவது, கேது பதினொன்றில் வருவது, இந்த முப்பெரும் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி அமைப்புகள் முழுவதுமாக துளாராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கிறதுனால திருமணம் நடக்கும், பித்திரபாக்கியம் கிடைக்கும், தாத்தா பாட்டி ஆவிங்க, அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அற்புதமான நல்ல மாற்றங்கள் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. இது வரைக்கும் வேலை தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும், ஆம்பளைங்களால் இருந்து வந்த அவஸ்தைகள் விலகும், மேலதிகாரிகள் தொந்தரவுகள் விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய வயதிற்கேற்றாற் போல துளாராசிக்காரர்கள் எல்லோரும் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பான நல்ல ஆண்டுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் புத்தாண்டு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.